Hi, hello, வணக்கம். இது உங்களின் Vaithi Raj LH. இன்னைக்கு பொங்கல்ன்றதுனால காலையில் எழுந்ததுமே ஃபஸ்ட்டு செய்கிற வேலை எதுன்னு பார்த்தீங்கன்னா வாசலில் கோலம் போடுறது தான். அதுக்கு ஃபஸ்ட்டு டிராயிங் மாதிரி நம்ம வரைஞ்சிட்டோம் அப்படி சொன்னால் அது கலர் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ டிராயிங் வரைஞ்சின்னு இருக்கிறேன். பொண்ணு Pongal வைக்கிற மாதிரி டிராயிங் இது. இது நம்ம கோலமாவிலே அப்படியே லைட்டாக வரைஞ்சிட்டு நெக்ஸ்ட் அது கலர் கொடுத்தோம்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வரைஞ்சாச்சு. இதுக்கு கலர் கொடுத்துருவோம். கலர் கொடுத்துட்டு பார்த்தோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். கலர் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது கலர் கொடுத்துடலாம்.
கோலம் போடுற டாஸ்க்கு பெரிய டாஸ்க்காக இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30, 4 o'clock start பண்ணேன். கரெக்டாக 5:30க்கு தான் முடித்தேன். இது போட்டு முடிச்சுட்டு இப்போ போயிட்டு நம்ம குளிக்கணும். குளிச்சுட்டு வந்து பொங்கலுக்கு தேவையானதாக ரெடி பண்ணணும். பொங்கலுக்கு என்ன ரெடி பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணணும். விநாயகருக்கு வந்து பூஜைலாம் முடிச்சிட்டதுக்கப்புறமா இங்கே அடுப்பு கட்டணும். அடுப்பு வந்து கல் வச்சு தான் கட்டணும். கல் மண் இதை வச்சு கட்டணும். காலையில் தான் போயிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு மண் கல் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ அடுப்பு கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. இது கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அடுப்புக்கு தேவையான அலங்காரம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு Pongal வைக்கணும். இது மேலே தான் எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். ஆனால் ஜாலியாக இருக்கும் Pongal வைக்கும் போது. இந்த மாதிரி செஞ்சு வேலை கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த பொங்கலோ Pongal சொல்லும் போது உண்மையாகவே செம்மையாக இருக்கும். கிராமத்தில் எப்போவுமே Pongal செலப்ரேஷன் ரொம்ப பாரம்பரியமாக செய்வாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இது முடிச்சதுக்கு அப்புறமா நிறைய Pongal செலிப்ரேஷன் ப்ரோக்ராம்லாம் வைப்பாங்க. உரி அடிக்கிறது, Dance ப்ரோக்ராம்லாம். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. ஊரில் ஸ்ட்ரைக்குன்றதுனால இந்த வருஷம் செலப்ரேஷன் எல்லாமே கட்டு. இது வீட்டுங்களாண்ட Pongal மட்டும்தான் வைக்க போகிறோம். ஏன் இந்த வருஷம் எந்த செலப்ரேஷன் பண்ணல அப்படின்னா, ஊரில் வந்து கிராமத்தை வந்து நகரமாக ஆக்க போகிறாங்களாம். அது அவங்களுக்கு பிடிக்கல. எங்கள் கிராமம் வந்து கிராமமாக தான் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அதுக்காக எந்த செலப்ரேஷனுமே பண்ணல. நானுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் வந்தேன், செலப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே இல்லை. எனக்குமே பெரிய ஏமாற்றம் தான். ஆனால் நம்ம வீட்டில் செய்யணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் செஞ்சுன்னு இருக்கிறோம். அடுப்பு இந்த மாதிரி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அதை அப்படியே மண் வச்சு பூசினோம்னா பார்க்கவே அடுப்பு மாதிரி இருக்கும். இது ஃபினிஷிங் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் சொல்லிட்டு. செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் செஞ்சு முடிச்சுட்டு ஃபினிஷிங் டச் பார்க்கும்போது நம்மளா செஞ்சோம் அப்படின்ற மாதிரியே இருக்கும். நம்ம வேலைக்காக எந்த ஊரில் போய் செட்டில் ஆயிருந்தாலும், பசங்க படிக்கிறதுக்காக வேறு எந்த ஊருக்கு போயிருந்தாலும் இந்த மாதிரி Pongal செலப்ரேஷன்னா கிராமத்தில் வந்து செலப்ரேட் பண்ணுங்க. இது வந்து நம்ம பசங்களும் கற்றுப்பாங்க. நம்ம செய்யறது பார்த்துட்டு நம்ம பாரம்பரியத்தை வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம கிராமத்தில் வந்து Pongal செலப்ரேஷன் பண்ணணும். இந்த மாதிரி நம்மளும் நம்ம பாரம்பரியத்தை மறக்காமல் செய்யும் போது நம்ம பசங்களும் அதை கற்றுக்கின்னு செய்வாங்க. நம்ம கேஸில் Pongal வச்சு செஞ்சோம்னா அவங்களும் அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு தான் வேலை இருக்கும். அதையும் நம்ம
ஹாப்பியாக இன்ட்ரெஸ்டாக குடும்பத்தோட
ஒற்றுமையாக செலிப்ரேட் பண்ணும்போது அந்த கஷ்டம்லாம் பறந்து போய் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். எனிவே நீங்களும் உங்கள் குடும்பத்தோட பாரம்பரியமாக Pongal செலிப்ரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் போட்ட கோலம் எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நாங்கள் கட்டின இந்த அடுப்பு எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுப்பு கட்டி முடிச்சாச்சு. சுற்றி செம்மண் இழுத்து விட்டு கூந்தல் சொல்லுவாங்க, அது அரிசி மாவில் அழகாக அந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அது மேலே குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறமா கோலம் போடணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குது சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு. இந்த ப்ராசஸ்லாம் ஒரு வழியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு அந்த கற்பூரத்தை எடுத்துன்னு வந்து அடுப்பில் போட்டு அடுப்பை இப்போ நம்ம எரிய வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா Pongal பானையை எடுத்து வந்து வைப்போம். Pongal பானைக்கு வந்து 3 பக்கமும் நாமம் போட்டு மஞ்சள் கிழங்கெல்லாம் கட்டி எடுத்துன்னு வந்து அடுப்பில் வைப்போம்.
இதெல்லாம் நல்ல
நல்ல மாதிரியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா Pongal வச்சு இறக்கணும். ஒரு பக்கம் வந்து குடுவில வைப்போம், இன்னொரு பக்கம் வந்து பெரிய சொம்புல தான் வைப்போம். ரெண்டுமே வெண்பொங்கல் தான் வைக்க போகிறோம். சக்கரை பொங்கல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். இன்னைக்கு Pongal வெண்பொங்கல் தான் செய்வோம். நம்ம செஞ்ச இந்த அடுப்புலையே Pongal செஞ்சு இறக்கினதுக்கு அப்புறமா 4 வகையான பொரியல், வடை, பாயசம், சாம்பார் எல்லாமே இதில் தான் செய்ய போகிறோம். கூட்டு முதற்கொண்டு எல்லாமே இந்த அடுப்பில் செஞ்சு சாமிக்கு படைக்க போகிறோம். நம்ம வச்ச Pongal பாருங்க, கிழக்கு பார்த்தா மாதிரி எவ்வளோ அழகாக பொங்கி இருக்குது. பொங்கலோ Pongal சொல்லிட்டு அரிசி போட்டுலாம். அரிசி
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
பொங்கலோ Pongal சொல்லிட்டு இதில் அரிசி போட்டு Pongal ரெடி பண்ணி இறக்கி வச்சிருவோம். ஃபஸ்ட்டு நம்ம சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு இலை போட்டு சாமி கும்பிடலாம்.
பொங்கலோ Pongal சொல்றா நவி.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ
பொங்கலோ Pongal.
சூரிய பகவானை நல்ல முறையாக வேண்டிப்போம்.
Pongal, பொங்கலோ Pongal,
இதுவரையும் நமக்கு எல்லா வளமும் கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்லிட்டு இனி வர வருஷத்துலேயும் அதே மாதிரி எல்லா வளமும் நமக்கு கிடைக்கணுன்ற மாதிரி நல்ல முறையாக வேண்டிப்போம்.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ
திரும்ப
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
நீ சொல்ல.
பொங்கலோ Pongal.
இது முடிஞ்சதே இப்போ நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்ருவோம். உள்ளே வந்து 5 இலை போட்டு நம்ம செஞ்ச எல்லா வகையும் அதை வச்சு நல்ல மாதிரியாக சாமி கும்பிட்டு முடிச்சிருவோம். எங்களுக்கு Pongal செலப்ரேஷன் இப்படி தான் போச்சு. நீங்கள் எப்படி Pongal செலப்ரேஷன் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் கொண்டாடின இந்த Pongal உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1 ஓ கிளாக். காலையில் 4 ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ண ஒர்க்கு கரெக்டாக 1 ஓ கிளாக் தான் முடிஞ்சுது. இலையில என்னென்ன செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சாம்பார், 2 வகையான வடை, பாயசம், கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் வறுவல், கூட்டு, நூக்குள் கூட்டு எல்லாமே செஞ்சு வச்சு சாமி நல்ல மாதிரியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal. Next day Mattu Pongal celebration. Mattu பொங்கலுக்கு வந்து வாசல் அழகாக மாடு வரைஞ்சாச்சு. நான் வரைஞ்ச மாடு எப்படி இருக்குது சொல்லிட்டு இதையும் கமெண்டில் சொல்கிறேங்க. இதுக்கு கலர்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து பெரிய ஏமாற்றம் தான். மாடெல்லாம் விரட்டுவாங்க. ஆனால் நான் தான் சொல்லியிருந்தேன்ல இந்த வருஷம் எதுவுமே இல்லை சொல்லிட்டு, அதனால இந்த வருஷம் பயங்கர ஏமாற்றம். நெக்ஸ்ட் வருஷம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. இந்த வருஷம் எங்களுக்கு இப்படி தான் செலப்ரேஷன் போச்சு. நம்ம நேற்று செஞ்சிருந்தோம்ல அந்த அடுப்புலேயே மாட்டு பொங்கலுக்கும் Pongal வைக்கணும். அது ஒரே Pongal தான் வைக்கணும், 2 Pongal வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே Pongal வச்சுட்டு நம்ம பூசணி இலையில வந்து நம்ம செஞ்சதை படைச்சி சாமி கும்பிட்டணும். சூரியனுக்கு நடு வீட்டில் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டணும்.
Mattu Pongal.
இன்னைக்கு பசங்களுடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது சொல்லிட்டு இதையும் கமெண்ட்ல சொல்கிறேங்க. Thank you to all.